இந்த பிகினிங் பீஸை பார்த்த உடனே கேட்ட உடனே எல்லாருமே கண்டுபிடிச்சிருப்பாங்க இது என்ன படம் அப்படின்னு. ஏன்னா அவ்வளோ பரிச்சார்த்தம், அவ்வளோ புழங்கின படம் அது. கும்கி அப்படிங்கிற ஒரு படம் அப்படிங்கிறது ஈவன் ஒரு பாசமலர்ல வர மலர்ந்த மலராத ட்யூன் கூட நம்ம மறந்துருக்கோம். இப்ப அந்த அளவுக்கு இது வந்து பரி மனதின் மக்களின் மனதில் வந்து ஒட்டிய ஒரு ஒரு பீஸ் அது. அந்த அந்த படத்திற்கு இசை அமைத்தவர் யாருன்னு உங்களுக்கு தெரியும், டி இமாம் அப்படிங்கிறவங்க. படம் வந்து கும்கி, அதுல டி இமாம்ங்கிறவங்க இசையமைச்சிருக்காங்க. அவங்கள பத்தி தான் இந்த வீடியோல நீங்க பார்க்க போறோம் நம்ம. குறிப்பா இந்த பாட்டு எடுத்துக்கிட்டது காரணம் கேட்டீங்கன்னா, அவ்வளவு பிரமாதமாக எல்லோர் மனதிலும் ஒட்டிய படம் இது, பாடல் இது. இந்த பாடலுடைய வரிகள் வேற யுகபாரதி ஒரு அருமையா எழுதியிருப்பாரு. அதுபோல இந்த படத்துடைய டிரெக்ஷன் யாரு, அவர் வந்து தயாரிப்பாளர் யாரு அப்படிங்கிறதெல்லாம் ஒரு சின்ன ஒரு கிளிப்பிங்கா பார்த்துட்டு, அதோடு அது இல்லாம இமாம் பற்றின ஒரு சின்ன ஒரு மினி பயோகிராஃபி பார்க்க போறோம். ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் இந்த வீடியோ பாருங்க. இரண்டாயிரத்தி பன்னிரெண்டில் ரிலீஸ் ஆன மிகப்பெரிய வெற்றி படம் இது. இயக்குனர் லிங்குசாமி அவர் ஏனோ அவரே டைரக்ட் பண்ணிருக்கலாம் அந்த படத்தை, இல்ல அவர் வந்து தயாரிச்சாரு தன்னுடைய திருப்பதி சுவாமி பிக்சர்ஸ் ஏதோ ஒரு நேம்ல. ஃபர்ஸ்ட் கிளாஸான ஒரு நல்ல நேரத்தில் ஆரம்பிச்சிருக்காரு அந்த படத்தை. டைரக்ஷன் பிரபு சாலமன். நல்ல வேளை நம்ம பிரபு சாலமன் கொடுத்து டைரக்ட் பண்ண சொன்னோம் அப்படின்னு நிச்சயமா லிங்குசாமி அப்புறம் திங்க் பண்ணி இருந்திருக்கணும். ஏன்னா படம் அப்படி வந்திருந்தது. காட்சி அமைப்புகள் ரொம்ப பிரம்மாண்டமா இருந்தது. லிங்குசாமி ஸ்டைல் கூட அது வேற மாதிரி இருக்கும். இவர் இந்த பிரபு சாலமன் தன்னுடைய டேஸ்ட்டுக்கு பண்ண படம் இது. நல்ல பாக்ஸ் ஆஃப் ஹீட்டுமாங்களே அந்த மாதிரி ஒரு படம் இது. பிரபுனுடைய மகன் அவர் விக்ரம், அவருக்கு வந்து இது வந்து ஒரு ஒரு டபுள் ஃபில்ம் இது. லட்சுமணன்கிறவங்க தான் இதுல வந்து ஹீரோயின். ரொம்ப அருமையான இது. இதுல வந்து முக்கியமா நம்ம பார்க்க போறது இன்னைக்கு எதுன்னு கேட்டீங்கன்னா மியூசிக். அதுல வந்து டி இமாம் அப்படிங்கிறவரை எப்படி தேர்ந்தெடுத்தாங்க அப்படிங்கிறது ரொம்ப சுவையான செய்தி. படம் இரண்டாயிரத்தி பன்னிரெண்டில் ரிலீஸ் ஆன படம் இது. இது வந்து இவர் இந்த படத்தினுடைய திருப்பதி பிக்சர்ஸ் அப்படிங்கிற லிங்குசாமிங்கிற ஒரு சினிமாவில் கரை கண்டவர். அதான் அந்த காலகட்டத்தில் வந்து ஒரு ரெண்டாயிரத்து ஒரு ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி பத்துலாம் பார்த்தீங்கன்னா லிங்குசாமியினுடைய படைப்புகள்லாம் மிக பிரமாதமா இருக்கும். அவர் வந்து தயாரிக்கிறார். இதோட டைரக்ஷன் யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா பிரபு சாலமன் அப்படிங்கிறவர். அவர் ஒரு ஒரு ஏக ஏக்தம் சொல்லுவாங்க இல்லையா, ரொம்ப பிரமாதமான ஆளு அப்படிங்கிறது லிங்குசாமிக்கு தெரியும். இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் டிஸ்கஸ் பண்ணி ஓ இமாம் வந்து இது மியூசிக் பண்ணலாம் அப்படிங்கிறது அவங்க முடிவு பண்றாங்க. இமாம் வந்து ஒரு இருபத்தொன்பது முப்பது வயசு தான் இருக்கும். அப்ப எண்பத்தி மூணுல தான் அவர் பிறந்தவர் இமாம். இமாம் வந்து nineteen eighty three he was born.
அவர் வந்து பதினஞ்சு வயசுலேயே கீபோர்டு தொட்டுட்டார். அப்போ பதினஞ்சு வயசுலேயே கீபோர்டு தொட்டுட்டு அவர் வந்து ஒரு இருபத் இருபது வயது இரு இருபத்தி ரெண்டு வயசுலேயே அவர் வந்து மியூசிக் டைரக்டர் ஆகிட்டாருங்கிறது மிக சிறப்பான செய்தி. எஸ்எல்எஸ் நம்ம இமாம் பற்றியும் தெரிஞ்சுக்கிறோம் நம்ம. இது வந்து லிங்குசாமி எப்பயுமே என்ன எப்படின்னா ஒரு கான்ட்ராஸ்டா யோசனை பண்றவர், எதையுமே எதையுமே நேர்மறையா திங்க் பண்றவர் தான். இருந்தாலும் கூட அதுல ஏதோ ஒரு ஒரு ட்விஸ்ட் வைப்பாங்க இல்லையா ஒரு கதையில, அது மாதிரி ஒரு எப்பயும் வழக்கமா போடுற மியூசிக் டைரக்டர்ஸ் இல்லாம இந்த வளர்ந்து வரல திறமைசாலிகளுக்கு வாய்ப்பு கொடுப்போம் அப்படிங்கிறதுனால தான் இவர் வந்து இமாமை தேர்ந்தெடுத்தது. லிங்குசாமி தயாரிப்பாளர், காசு போடுறவர் அவர் தானே. உடனே பிரபு சாலமன் எல்லோரும் சேர்ந்து அவரை வந்து நியமிக்கிறாங்க. குறிப்பா அந்த பாட்டு இருக்கு இல்லையா, அப்ப கேட்டுட்டு இருக்க த்ரெட்டு பாட்டை பத்தின முக்கியமான சங்கதி இருக்கு. இருங்க கொஞ்சம் ஒரு சின்ன ஒரு பிட்டு பார்த்துட்டு நம்ம கிளம்புவோம்.
சை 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 சை.
பாடல் எழுதுறவங்க, மியூசிக் டியூன் பண்றவங்க, அது மாதிரி அந்த மியூசிக் வந்து ஒரு டைரக்டர் மியூசிக் டைரக்டர் இருந்தாலும் கூட இன்ஸ்ட்ருமெண்ட் பிளே பண்றவங்க, இவங்களாம் ஒரு டீமா இருப்பாங்க. அது அந்த காலத்துல கூட கொஞ்சம் டிஸ்டன்ஸ்லாம் இருந்தது. இப்ப அப்படி இல்லை. ஏன்னா ஒரு லிரிக் பக்கத்துலேயே இருப்பாரு. அது மாதிரி அடுத்த தெருவில் போய் பார்த்தீங்கன்னா நீங்க ஒரு மியூசிக் டைரக்டர் இருப்பாரு. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தங்கி இருப்பாங்க, மியூசிக் பிளேயர்ஸ்லாம் இன்ஸ்ட்ருமெண்ட் பிளேயர்ஸ்லாம் இருப்பாங்க. எல்லாம் ஒரு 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 ஹோம்லியா இருப்பாங்க அது. அதனால இப்படி ஒரு பாட்டை அவங்க தயார் பண்ணிக்கிட்டு அந்த டியூனை வந்து இவங்கள்ட்ட போட்டு காட்டுறதாக சொல்லப்படுகிறது. யார்கிட்ட? லிங்குசாமி கிட்டையும் இந்த மாதிரி பிரபு சாலமன். பிரபு சாலமன் கூட லேட்டாக தான் தெரியுமா அது இப்படி ஒரு பாட்டு இருக்குது அப்படின்னு. உடனே லிங்குசாமி எல்லாம் அவருடைய அவர் பக்கத்துல டிஸ்கஸ் பண்ணிருக்காங்க. ஏன்னா ஒரு சாங் வந்து ஒரு வெயிட்டான ஒரு சாங் கொடுக்கணும். இந்த சாங் என்னப்பா அது ஒரு ஃபோக் சாங்கா இருக்க, ஒரு ஃபோக் சாங்ல ஏற்கனவே வந்த ஒரு மெட்டு மாதிரில இருக்குது. இது எப்படி ஒரு பிக்சரைஸ் பண்ணி அப்படியே ஒரு Orchestration கரெக்ட் பண்ணாதான் சரியா வரும், அதெல்லாம் பண்ணுவார் அவரு அப்படின்னு கேட்க ஒரு சந்தேகப்படுறாரு. அது பண்ணுவாரு அப்படின்னு அவருக்கு அவங்களுக்கு வந்து ஒரு they are making him hope, our confidence நல்லா கொடுக்குறாங்க.
KAIYALAVU NENJATHILE KADALALAVU AASAI MACHAAN.
இமாம் பத்தி கொஞ்சம் சொல்லிக்குவோம். அவர் வந்து ஐம்பது படங்களுக்கு மேல இசையமைச்சிருக்கிறாரு. ஐம்பது ஐம்பத்தைந்து படங்களுக்கு மேல இசையமைச்சிருக்கிறாரு. இந்த பிரபு சாலமன் அப்படிங்கிற டைரக்டருக்கு வந்து இமாம் வந்து ரொம்ப பழக்கம். இது வந்து அதுக்கு முன்னாடியே லீ என்கின்ற லீலாதரன் அப்படிங்கிற ஒரு படம், அது ரெண்டாயிரத்தி ஏழுலேயே டைரக்ட் பண்ணியிருக்காரு. யாரு? பிரபு பிரபு சாலமன். அதாவது இவரை வச்சு இவர் மியூசிக் அதில். அதுக்கு பிறகு வந்து மைனா அப்படிங்கிற படம் ரெண்டாயிரத்தி பத்தில் வந்து அது வந்து இமாம் தான் மியூசிக். அது எல்லாருக்கும் தெரியாது உங்களுக்கு. அது ஒரு அவார்டு கொடுத்தாங்க அதுக்கு, இந்த விஜய் அவார்டு அப்படிங்கிறது கூட அந்த படத்துக்கு பின்னணி இசைக்கும் பாடல்களுக்கும் சேர்த்து தான் அது அந்த அவார்டு கொடுத்தாங்க. அதுக்கும் பிறகு தான் இந்த ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டில் தான் கும்கி அப்படிங்கிற படம். இதில் என்ன ஒரு ஒரு ஃபியச்சர் உங்களுக்கு தெரியும், அது முக்கியமாக அம்சம் என்னன்னு கேட்டிங்கன்னா ஃபிலிம்ஃபேர் அவார்டு வாங்கி தந்த ஒரு படம் இது. குறிப்பாக இந்த பாட்டுக்காக மற்றும் பின்னணி ரீ ரெக்கார்டிங் பிரம்மாண்டமாக இருக்குது அந்த படத்தில். நம்ம இது வரைக்கும் பேசிட்டு இருக்கிற இந்த பாடல்களை பற்றியும் இந்த படத்தை பற்றியும் சொல்லிட்டு இருக்கிறோம், ரேண்டமாக பேசிகிட்டு இருக்கிறோம். ரீ ரெக்கார்டிங்கை பற்றி நான் சொல்லலை. இது இந்த படத்தை நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள். கம்ப்யூட்டர் ரீ ரெக்கார்டிங் நல்லா இருக்கும். என்னென்ன இன்ஸ்ட்ருமெண்ட்லாம் யூஸ் பண்ணாருங்கிறதே மற்ற இசையமைப்பாளர்கள்லாம் பார்த்து என்ன பண்ண என்ன பண்ணாதில்ல என்ன பண்ணா எது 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 மிக்ஸ் பண்ணால் அந்த கார்டு ஒன்று கொடுக்குற என்ன கார்டு அது, செவன்த்து மைனரா செவன்த்து மேஜரா அப்படி இப்படிலாம் கேட்டதாக பரவலாக இசை வட்டாரத்தில் உள்ள செய்தி அது. ட்ரம்பெட்டு நல்ல ப்ளோயிங் செக்ஷன் இல்லாமல் அந்த ப்ளோயிங் செக்ஷன் உள்ள சவுண்டு ப்ளோவில் வர்ற அந்த ட்ரம்பெட்டில் வர்ற சவுண்டை வந்து வேற வேறு இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ்லாம் கலந்து அந்த யானை பிளிரும்போது கொடுக்குற சப்தமெல்லாம் வந்து இமாம் வந்து வித்தியாசமாக செஞ்சிருந்தாரு அப்படிங்கிறது ரீ ரெக்கார்டிங்கில். அதனால ஒரு அவார்டு அது. எல்லாம் பாடல்களுக்கு அவார்டு. குறிப்பாக இந்த சாங் நம்ம த்ரெட்டில் கேட்டு வரோம் பார்த்தீங்களா, இந்த சாங் தான் எல்லாத்தையும் அடிச்செறிஞ்சிச்சு, தூக்கி எறிஞ்சது இந்த பாடல் தான்.
நாம ஜோரா மண் மேல சேராவிட்டாலும் நினைப்பே போதும் மச்சான்.
பாடலை எழுதியது வந்து யுகபாரதி. நிறைய பாடல் எழுதியிருக்காரு, சினிமாவுக்கு நிறைய பாடல் எழுதியிருக்காரு. கும்கியில் எழுதுனது ரொம்ப ஃபேமஸ் ஆனிச்சு இந்த பாட்டை. அது மாதிரி நம்ம அவரை பாடக அதை லிரிக் பற்றி நம்ம சொல்கிற கவிஞரை பற்றி சொல்கிறதுக்கு முன்னாடி நம்ம வந்து இந்த பாட்டை பாடினவங்களை பற்றி சொல்லி ஆகணும். நம்ம அவங்க வந்து மகிழினி மணிமாறன் அப்படிங்கிறவங்க அந்த பாடகி, ஃபோக் சிங்கர். அவங்க ரொம்ப பிரமாதமாக பாடுறவங்க. அவங்க அவங்க வந்து காஞ்சிபுரம் டிஸ்ட்ரிக்ட், அதான் காஞ்சிபுரம் தான் நினைக்கிறேன். காஞ்சிபுரம் மாவட்டத்தில் மலைப்புறம் அப்படிங்கிற ஊரில் வந்து ஒரு ஒரு குழுலாம் வச்சுருந்து அந்த ஃபோக் சாங்லாம் பாடுவாங்க. அந்த இதெல்லாம் ட்ரம்ஸ்லாம் அந்த இதெல்லாம் பறை அப்படிங்கிறதெல்லாம் அடித்து அதை பாடுவாங்க. அங்கே தான் அவருடைய ஹஸ்பண்டை கூட அவங்க சந்திக்கிறாங்க. அவங்க அந்த பிரம்மாண்டமான இசைக்குழு அது. அந்த இசைக்குழுக்கு போகும்போது தான் அவங்க சந்திக்கிறாங்க. அவங்க அவங்களுடைய தனி ஸ்டோரி அது, சரிங்களா. அவங்க நிறைய பாட்டு பாடியிருக்காங்க, நிறைய வீரம், அப்புறம் ஏகப்பட்ட படங்கள்லாம் இப்போ ரீசெண்டாக பாடிட்டு இருக்காங்க, வளர்ந்து வந்துட்டு இருக்கிறாங்க அவங்க. அவங்களுடைய வாய்ஸ் அந்த பல்லவி எடுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு ஆலாபனை மாதிரி ஒன்று போகுது பார்த்தீங்களா, அது ஒன்று சான்ஸே இல்லை அப்படின்ட்டு எல்லாருமே பாராட்டினாங்க அதை. இந்த படத்துக்கு அதுவும் இந்த பாட்டுக்கு அது ஒரு முத்தாய்ப்பு என்று சொன்னால் அது மிகையல்ல. அது இன்னொரு வாட்டி கேட்போம். அந்த ஆலாபனையை ஃபர்ஸ்ட் போது பாருங்க, பிரம்மாண்டமாக இருக்கும் அது. ரெக்கார்டிங் பண்ணும் பொழுது இது எத்தனை டேக்கில் ஓகே ஆனிச்சு அப்படிங்கிறது தெரியாது. பட் அவுட்புட் சூப்பராக இருந்தது. அவங்க எத்தனை எத்தனை டேக் எடுத்தாலுமே இந்த மாதிரி ஒரு அவுட்புட் வரணும் இல்லையா? அவ்வளோ அழகான ஒரு வாய்ஸ் பிரம்மாண்டமாக இருந்தது. அது ஒரு ஃபோக். அந்த படத்துக்கு சுச்சுவேஷனுக்கு தகுந்தது மாதிரி அந்த வாய்ஸ் இருக்கணுங்கிறதுக்காக தேடி கண்டுபிடித்த ஒரு குரலாக இருக்கும் என்று தான் இது நம்பப்படுகிறது. அது ரொம்ப அருமையாக பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கு பிறகு நான் நிறைய படங்கள்லாம் சொன்னேன். அது என்னென்ன படம்னு ஒரு ஞாபகம் இல்லை எனக்கு. நிறைய படங்களை பாடிட்டு இருக்காங்க அந்த பாடகி.
அடுத்தது நம்ம லிரிக், அதில் வந்து பாடல் வரிகள் வந்து இது எந்த அந்த வாய்ஸ், அந்த குரல்னால இந்த பாடல் ஜெயிச்சுதா அல்லது வந்து காட்சி அமைப்புகள் வேற ரொம்ப சூப்பராக இருக்கும். அது டிரெக்டரோட வேலை. அது அடுத்த டிரெக்ஷன் நல்லா இருந்தால் தான் அதெல்லாம் செய்ய முடியும். அது அல்லது அந்த வரிகள் லிரிக் ரொம்ப பக்காவாக இருக்கும். சில வேர்ட்ஸ் நீங்கள் வேண்டிக்கிட்டாலும் சரி, நீங்கள் வேண்டிக்காமல் இருந்தாலும் சரி, சாமிக்கிட்ட அது கொடுக்கறத அந்த சாமி கொடுக்கத்தான் செய்யும்னு ஒரு ஸ்டான்ஸை வச்சிருப்பாரு. ரொம்ப ஃபஸ்ட் கிளாஸாக இருக்காது. ரொம்ப பிரமாதமான அனைவரையும் யோசிக்க வைத்த ஒரு எளிமையான வார்த்தைகளை கொண்டு ஒரு முக்கியமான விஷயத்தை சாதாரணமாக சொல்லியிருப்பார் இதில் கவிஞர். இது
நாம வேண்டி கொண்டாலும் வேண்டாவிட்டாலும் சாமி கேட்கும் மச்சான்.
ரொம்ப நுணுக்கமாக செஞ்சுருக்காங்க இந்த படத்தில். இந்த பாட்டில் அந்த பறை வாசிக்கிறாங்க இல்லையா, அதில் வந்து கொஞ்சம் அப்பப்போ சைலண்ட் கொடுப்பாங்க. அப்பப்போ அந்த சைலண்ட் கொடுத்து சைலண்ட் கொடுத்து சைலண்ட் கொடுத்து திருப்பியும் ஒரு பீமாவுடைய பூம் பண்ண முடிய ஒரு சைலண்ட் கொடுப்பாங்க, ஒரு பூம் அதை அப்படியே இந்த ப அந்த வச்சுருப்பாங்க. இது உன்னிப்பாக கவனித்து இதை, ஏன்னா இசையமைப்பாளர்கள் அப்படின்னா ப படத்தில் டைரக்ஷன் இப்படிலாம் செய்கிறாங்கன்னா ஒரு இயற்கையாக நாட்டில் நடக்கிற விஷயங்கள் வந்து எப்படி நடக்குதோ அதை அப்படியே நம்ம படத்தில் வந்து டெலிவரி கொடுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டு செய்தது தானே. அப்போ தான் அக்குரசி இருக்கும். இதில் பாருங்களேன், அந்த பறை ஒலிக்கும் பொழுது சைலண்ட் மோடு திருப்பி வாசிப்பாங்க. அதுவும் கூட இதில் செஞ்சுருப்பாங்க.
சை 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 சை.
பாடலில் உள்ள இன்டர்வல் பிட்ஸ்லேயே அந்த ஃப்ரேஸில் சரி சரி நீ, அது வந்து ரொம்ப பேஸாக இருக்கும். இதுதான் பேசிக். இதில் சரி சரி நீ அப்படிதான் நினைக்கிறேன். அதுதான் சுரங்களா இருக்கும். அது தாரே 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 தாரே, அது அடிக்கடி வரும். அதில் அந்த பாட்டை கொண்டு போகிறதே அதான் ஒரு பிரிட்ஜ் மாதிரி கொண்டு போகும்போது அதை இடையில இடையில காமிப்பார். அதே போட்டு ரொம்ப ஜாஸ்தியும் கொடுக்காம அதை ஒரு ஒரு இடத்துல மட்டும் அதை கரெக்டாக வச்சிருப்பார் மிம்மாம். அது அவ்வளோ சூப்பர் சாங். சாங்கை பற்றி நம்ம நிறைய சொல்லிட்டு இருக்கலாம். நம்ம எங்கேயோ ஆரம்பிச்சோம் அப்படியே ரேண்டமாக ஒரு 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 ஸ்கிரிப்ட் எழுதி நான் I'm not readings according to script. இது இது என்னென்ன விஷயங்கள் இருக்குது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன், அவ்வளோதான். இந்த பாடல் வந்து சொசைட்டி எஜுகேட் பண்ணியிருக்கு, சொசைட்டிக்கு எஜுகேஷன் கொடுத்துருக்கு அப்படின்னா மிக இல்லை. நிறைய, அதாவது நீங்கள் சாமியை கும்பிட்டாலும் சரி கும்பிட்டாலும் சரி அது அருள் தரும் அப்படின்னு ஒரு லிரிக்கில் சரணத்தில் கடைசி பகுதியில் செஞ்சிருப்பாரு. அதே மாதிரி இன்னொன்று செஞ்சிருப்பாரு பாருங்க, நீங்கள் நாலு பேருக்கு நல்லது செய்யுங்க அதுவே போதும். நீ need not pray to pray the God by visiting, I mean by going temple. நீங்கள் வந்து ஈகை பண்ணுங்க, ஈகை பண்ணாலே போதும், நீ ஆலயம் சென்றதற்கு சமம், இறைவனை தொழு தொழுவதற்கு சமம் அப்படின்னு வச்சிருப்பாரு. அந்த ஏழையின் சிரிப்பில் இறைவனை காண்போங்கிற ஒரு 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 ஸ்டான்ஸ் அப்படி நேரேட் பண்ணியிருக்காரு பாருங்க. நீங்க நாலு பேருக்கு நன்மை செஞ்சாக்கா அதுவே போதும் மச்சான்.
நாம நாலு பேருக்கு நன்மை செஞ்சாலே அதுவே போதும் மச்சான்.
அருமையான வரி அது. லிரிக்கை நம்ம வந்து is really great. Yugabharathi is really great இந்த இடத்துல. இறுதியாக கவிஞர் ஒன்று சொல்லியிருப்பார் யுகபாரதி, ரொம்ப எல்லாரையும் ஒரு இன்ஸ்பயர் பண்ண ஒரு வரிகள் அது. அதாவது உறவுகளை வந்து பயிற்சிக்க கூடாது, நானே எல்லாத்தையும் பார்த்துப்பேன், எனக்கு யாரும் தேவையில்லை அப்படின்னு இருந்தீங்கன்னா அது மடத்தனம், அது உனக்கு உறவு வேணும் அப்படிங்கிறத நல்லா எஜுகேட் நல்லா சொல்லியிருக்காரு அது. அதாவது நாம் மாண்டு போனாக்கா தூக்கி தீ வைக்க எவ்வளோ எதுகை முனை பாருங்க, ரொம்ப சொந்தம் இடிபடாம நல்ல ஒரு கருத்து சொறிவுள்ள ஒரு ஒரு வரிகளை கொடுத்துருக்கிறார் அந்த இடத்துல. அவரை பாராட்டியே ஆகணும் நம்ம. அது நாம மாண்டு போனாக்கா அது ஒன்று சொல்றாரு, தூக்கி தீ வை தூக்கி தீ வைக்க உறவு வேணும் மச்சான் அப்படின்னு முடிகிறது. எக்ஸலண்ட் அது. இது ரொம்ப ஒரு எக்ஸ்ட்ரீம் தாட்ஸ். இதெல்லாம் எக்ஸ்ட்ரீம் தாட்ஸ்னா ஒரு நல்ல ஒரு சுப்ரீம் தாட்ஸ் அது. அதாவது நாம மாண்டு போயிட்டாக்கா அது தூக்கி தீ வைக்க, அந்த தூக்கி தீ வைக்க சந்தம் உட்காரணும், அழகா செஞ்சிருக்கிறாரு. இது எப்படி வேணாலும் பண்ணியிருக்கலாம் தான் அந்த கவிஞர். இருந்தாலும் அவர் வந்து இசையமைப்பாளர் அப்படி கேட்டிருந்திருக்கலாம். தாரே தாராரே தாரே தாராரா தாரே தாராரா, அதில் உட்காரணும். அதை எவ்வளோ அழகாக செஞ்சிருக்காரு.
நாம மாண்டு போனாலும் தூக்கி தீ வைக்க உறவு வேணும் மச்சான்.
நாம மாண்டு போனாக்கா தூக்கி தீ வைக்க உறவு வேணும் மச்சான். அந்த உறவு வேணும் மச்சான்னா ஒரு லென்த்தி மரம் தெரியலாம். அது தாரேன்னு வராமல் உறவு அப்படின்னு வரும், மூணு குறியில் வருது. அது ரியலி is great. ரொம்ப ரொம்ப நிறைய இந்த கும்கி படத்தில் உள்ள இந்த பாடலை வச்சு இந்த படத்தை பற்றி நான் படத்தை பற்றி நான் அனடேட் பண்ணல, விமர்சனம் பண்ணலது. இந்த பாடலை நம்ம பார்த்துருக்குறோம். இது இவர் எப்படி இமாம் என்பவர் யார் என்பதற்கு ஒரே ஒரு சான்று. ஒருத்தர் வந்து சாதிக்கிறதற்கு சாதிப்பதற்கு வந்து we need not submit a number of volumes, நிறைய பண்ண வேண்டியில்லை. இதோ அட்லீஸ்ட் எ சிங்கிள் வால்யூம் அதை வந்து ஒரு சமத்தியாக கொடுத்தா போதும் அப்படிங்கிற ரீதியில தான் இது இமாம் வந்து இந்த பாடலை தந்து ஒரு உலகை மயக்கி இருக்கின்றார் என்று சொல்ல முடியும். இந்த பாட்டு வந்தப்ப எல்லா இடத்துலையுமே ஹிட், எங்கே போனாலுமே இந்த பாட்டு தான் ஓடும். அது ஏன் ஓடுது, எதனால அப்படின்னு பார்த்தீங்கன்னா முன்னாடி சொன்னது மாதிரி அது வாய்ஸா, அது லிரிக்கா, அல்லது காட்சி அமைப்புகளா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் பதில் சொல்ல முடியாது. எல்லாமே சேர்ந்து தான் இந்த பாடல் ஹிட் ஆனிச்சு. நன்றி நேயர்களே. இந்த நிகழ்ச்சியை பற்றின உங்களுடைய மேலான கருத்துக்கள், whether it is positive or negative, whatever it may be, you put your comments in the comment box. மீண்டும் ஒரு முறை மற்றொரு நிகழ்ச்சியில் நாம் சந்திப்போம். இது மகேந்திரன், மகேந்திரன் குளோபல் டிவியிலிருந்து. நன்றி, வணக்கம்.